சமூக நீதி என்பது வெற்று அரசியல் கோஷமல்ல, அது தமிழ்நாட்டின் அரசியலின் உயிர் நாடி. சாதி, மதம், பாலின பாகுபாடுகள் இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உருவாக்க கனவு கண்டார் பெரியார். பெரியாரின் கனவை இன்று எல்லாருக்கும் எல்லாம் என்ற உயரிய கொள்கை மூலம் நனவாக்கி நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோர் வரையறுத்த சமூக நீதி ஒன் பாயிண்ட் ஓ தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு அடிப்படை சிந்தனையாக மாறியது. நம் திராவிட மாடல் ஆட்சியினை சமூக நீதி டூ பாயிண்ட் ஓ என்று அழைக்கும் அளவுக்கு பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். பெரியார் கண்ட கனவு இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் நிஜமாகி வருகிறது. நான் பெரியாரின் கொள்கை பேரன் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறுவது வெறும் சாதாரண வார்த்தையல்ல. திராவிட மாடல் நல்லாட்சியில் பெரியாரின் கொள்கைகளை நிறைவேற்றுவதால் வெளிப்படும் உணர்வுபூர்வமான சத்திய வார்த்தை. கோடிக்கணக்கான பெண்களை பொருளாதார ரீதியாக உயர்த்தவும் அவர்களின் சுயமரியாதையை காக்கவும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படுகிறது. பெண்களின் முன்னேற்றத்திற்காக கட்டணமில்லா விடியல் பயணத் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அரசு ஆவணங்களில் காலனி என்ற வார்த்தையை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஏழை மாணவர்களுக்கான விடுதிகள் அனைத்தும் சமூக நீதி விடுதிகள் என பெயரிடப்பட்டுள்ளன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உருவாக்கிய சமூக நீதி கண்காணிப்பு குழு கல்வி, வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு, மகளிர் உரிமை ஆகிய துறைகளில் சமூக நீதி முழுமையாக செயல்படுவதை உறுதி செய்கிறது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டினையொட்டி எதிர்வரும் செப்டம்பர் நான்கு அன்று உலக புகழ்பெற்ற லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் கருத்தரங்கில் தந்தை பெரியாரின் உருவப்படத்தினை திறந்து வைத்து சிறப்புரையாற்ற உள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் உருவாகியுள்ள சமூக நீதி டூ பாயிண்ட் ஓ எதிர்காலத்தை கட்டமைக்கும் அரசியல். தமிழ்நாட்டை இந்தியாவின் முன்னோடி மாநிலமாக, முதல் மாநிலமாக உயர்த்தும் சிந்தனையே முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் சமூக நீதி டூ பாயிண்ட் ஓ.